தவெக சார்பில் யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
ஏய் பாருடா, தளபதி வந்து தீபாவளி யாரையும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா மாமா, தீபாவளி யாரும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நாம யாருமே நம்ம ஊர்ல கொண்டாட விடக்கூடாது மாமா.
ஆமா, வா வா, முதல்ல நம்ம கட்சிக்காரங்களுக்கு தெரியுதா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்துடலாம். வா வா, போலாம், வா வா.
ஆமா.
அண்ணா அதான் அதான் அதான். அண்ணா அது எவ்வளோண்ணே? அண்ணா இல்லை, ரெண்டுண்ணே, ரெண்டுண்ணே, ரெண்டு. ஆமாம், அது பக்கத்தில் இருக்கிறதுண்ணா. அதுவும் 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 எடுத்து கொடுங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அது டேய் என்னடா ஒரே பதட்டமா இருக்கீங்க?
ஆமா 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 ஆமா, என்ன மாமா பண்ணிட்டு இருக்கிற?
பட்டாசு வாங்கிட்டு இருக்கேன்டா. தீபாவளி வந்துருச்சுல்ல, உங்கள் அக்காவுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுக்க வேணாமா?
என்னம்மா
என்னடா பதட்டமா இருக்கீங்க? என்ன விஷயம்?
என்ன மாமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா உங்களுக்கு?
என்ன விஷயம்?
ஏமாமா, கரூர்ல செத்து போனவங்களுக்கு அனுசரிக்கிறது விதமா என் தளபதி வந்து நான் தீபாவளி கொண்டாட சொல்லியிருக்கிறாரு. நீ பாட்டுக்கு இப்படி பட்டாசு வாங்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம்? என் தளபதி என்ன மரியாதை?
அதாவது கரூர்ல இறந்தவங்களுக்காக தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு உங்க தளபதி சொல்லியிருக்காரு.
ஆ
அந்த தற்கொலை தலைவன். ஏன்னா முட்டா பயில அவன் ஆயுத பூஜையை கொண்டாடிட்டான்டா. ஆயுத பூஜை கொண்டாடினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் இப்போ தீபாவளி வருது. இப்போ தீபாவளியை வந்து துக்கம் அனுசரிக்கிறாரு உங்க தலைவர்.
ஆமா மாமா.
என்னடா அது உச்சாத்தனமா இருக்கு. ஏடா சரிடா, உங்க தலைவர் சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டா கூட இதுக்கு முன்னாடி எத்தனையோ துயர சம்பவம் நடந்திருக்கேடா. 2004 சுனாமி வந்து பல பேர் செத்து போனாங்க, மிகப்பெரிய துயர சம்பவம். அப்பெல்லாம் உங்க தளபதி, உங்க தற்கொலை தலைவன் படத்தை ரிலீஸ் பண்ணாடா. அந்த தீபாவளியை கொண்டாடினா, அந்த தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து கும்பகோணத்துல பள்ளி குழந்தைகள் தீயில கருகி செத்து போனாங்க, மிகப்பெரிய துயர சம்பவம். அந்த வருஷமும் உங்க தற்கொலை தலைவன் படத்தை ரிலீஸ் பண்ணான்டா, தீபாவளி கொண்டாடினான்டா. இவ்வளவு ஏன் சமீபத்தில் 2018ல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சூடு நடந்தது மிகப்பெரிய துயர சம்பவம். ஆனா அந்த வருஷம் தீபாவளிக்கு தான் சர்க்கார் படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு விரல் புரட்சியை நொட்டுவோம் அப்படிலாம் பாட்டு பண்ணான்டா. அப்பெல்லாம் தெரியலையா? அதாவது அடுத்த மற்ற துயர சம்பவத்தையெல்லாம் நடக்கும்போது அது வந்து அடுத்தவங்களுக்கு நடக்கிறது, அது வந்து தக்காளி சட்னி. இப்ப இது நீங்க வந்து ஒரு அரசியல் செய்யணும், அதனால இது வந்து உங்களுக்கு ரத்தமா தெரியுதாடா? இதெல்லாம் முட்டாப்பயலா இருக்குது, முட்டாத்தனமா இருக்குது.
சும்மா ஏதாவது பேசிட்டே
முதல்ல பட்டாசுலாம் கொடுமாமா.
பாப்பலாம்.
என்னடா இப்படி இருக்கானுங்க?